ஒன் நைன் த்ரீ ஜீரோ இந்த நம்பர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம் ஹெல்ப்லைன் நம்பர். சரிங்களா? சரி, இதை எப்படி இப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். ஸோ சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்கில் சின்னதாக ஏமாற்ற ஆரம்பிப்பாங்க. ஸோ போக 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 நம்ம அமௌண்ட் எல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்மளால் பின்னாடி வர முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட்டை ஏமாற்றுவாங்க. ஸோ அப்போ சின்ன அமௌண்ட்டுக்கு ஒன்று, பெரிய amount nine. So one to nine சின்ன அமௌண்ட்டில் ஆரம்பிச்சு பெரிய அமௌண்ட்டில் முடியுது. கரெக்டுங்களா? அடுத்தது சைபர். சைபருக்கு வந்து எத்தனை எழுத்து பாருங்க, சைபர் இர் மூணு எழுத்து இல்லையா? அதுக்கப்புறம் மூணு. ஃபர்ஸ்ட் எழுத்தால மூணுன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் சைபரை என்னால் எழுதணும், ஜீரோ சைபர் போட்டோம் இல்லையா? Right, one nine three zero இதுதான் சைபர் கிரைமோட helpline number. Okay, next போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ நைன் ஒன் இந்த நம்பர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்ப்லைன் நம்பர் பெண்கள் பாதுகாப்புக்காக, பெண்கள் பாதுகாப்புக்காக காவல்துறையில் கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர். சரிங்களா? இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா பெரியவர் முதல் சிறியவர் வரை எல்லாருக்கும் பொதுவானது இல்லையா இது நம்பரு. ஸோ அதை ஞாபகம் வச்சுங்க. இப்போ பெண்கள் பாதுகாப்புன்னு வந்தாலே பத்து தலை ராவணன் சீதையை கடத்தி சென்றார், நீங்க நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அந்த பத்து தலை, பெண்கள் பாதுகாப்பு, குழந்தைகள் பாதுகாப்பு எதுன்னு வந்தாலும் அந்த பத்து தலையை ஞாபகம் வச்சுங்க. ஸோ அந்த பத்து தலைக்கு பத்து, ஸோ பத்துன்னு ஆரம்பிக்குது. பெரியவர் முதல் சிறியவர் வரை. பெரியவங்க யாரு? ஒன் டு நைன்ல பெரியவங்க யாரு? ஒன்பது. சிறியவங்க யாரு? ஒன்று. ஸோ பெரியவங்க முதல் சிறியவர்கள் வரைன்றதால ஒன்பது ஒன்று போட்டோம். அதனால ஒன் ஜீரோ நைன் ஒன் பெண்கள் பாதுகாப்பு. சரி, அடுத்தது போகலாம். இப்போ பெண்கள் உதவி நம்பர் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கொடுக்குறது, இது பார்த்தீங்கன்னா சோஷியல் டிபார்ட்மெண்ட்ல கொடுக்குறது, வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல கொடுக்குறது கொடுத்த நம்பர். சரிங்களா? இப்போ அது வந்து இந்த ஜீரோ எடுத்துட்டு பாருங்களேன், இங்கே ஒன்றுன்னு ஆரம்பிக்குது, ஒன்றுன்னு முடியுது. இந்த பெண்கள் உதவி நம்பர்ல ஒன்றுன்னு ஆரம்பிக்குது, ஒன்றுன்னு முடியுது. ஸோ போலீஸ் கொடுத்த நம்பர்ல நைன் இருக்கு, இங்கே எயிட் இருக்கு, அவ்வளோதான் difference. So one eight one பெண்கள் உதவி எண். ஸோ அப்படி நீங்கள் இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி வச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் ஜீரோ நைன் எயிட் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாதுகாப்பு. ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், பெண்கள் பாதுகாப்புனாலும் சரி குழந்தைகள் பாதுகாப்புனாலும் சரி பத்துன்னு ஆரம்பிக்கும், பத்து தலை ராவணன், அந்த பத்துன்னு ஆரம்பிக்கும். ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைனாலே நமக்கு தெரிஞ்ச பாரதியார் சாங் ஒன்று இருக்கு இல்லையா, ஓடி விளையாடு பாப்பா. சரிங்களா? ஸோ அந்த சாங்கை கொஞ்சம் நம்ம ஆல்டர் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறோம். ஓடி விளையாடு பாப்பா, எதிரிகள் யாரும் இல்லை அடி பாப்பா. எதிரிகள் யாரும் ஏன் இல்லை? ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு, ஏதாவது பிரச்சனைனா அவங்க ஃபோன் பண்ணால் உடனே போலீஸ் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால எதிரிகள் யாரும் இல்லை அடி பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. அந்த ஓவுக்கு ஒன்பது, ஒன்பது ஓவில் ஆரம்பிக்கலையா, ஒன்பது. எதிரிகள் யாரும் இல்லை அடி பாப்பா, அந்த எதிரிக்கு ஏ இருக்கு இல்லையா, அது எட்டு, எட்டு போட்டுரும். So one zero nine eight குழந்தைகள் பாதுகாப்பு. ஸோ இப்படி.